வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம எண்ணெய் இல்லாத அடுப்பு இல்லாத மதிய விருந்து, ஒரு ஹெல்தியான விருந்து தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சுரக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பொரியல் செய்ய போகிறோம். தக்காளி போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன், மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். ஹெல்தியான சுரக்காய் கூட்டு, சுரக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு உள்ள போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இலையில பரிமாறிடுவோம். சுரக்காய் பொரியல் நல்லா வெந்துருச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ அதை ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். வெண்டைக்காயை பொடி மாஸ் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிடுவோம். வெண்டைக்காயை நல்லா தண்ணி சத்து இல்லாமல் நறுக்கிக்கணும். உப்பு போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் போட மறந்துட்டேன். இப்போ சுரக்காய்க்கும் வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பொடிமா செய்ய போகிறோம். கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கிடுவோம். தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம்.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு. வெண்டைக்காயை மட்டும் தண்ணி இல்லாமல் நல்லா நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மல்லி இலை போட்டுக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் பொடி மாசும் ரெடி ஆயிடுச்சு. கீரை மிளகு தக்காளி கீரை பொரியல் பண்ணிக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். தேய்ச்சி போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். இப்போ ஹெல்த்தியான மிளகு தக்காளி கீரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரையும் ஒரு ஓரமாக வச்சுருவோம். நல்லா மசிச்சு விட்ருங்க. கீரைக்கு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். மிளகு தக்காளி கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு ஓரமாக வச்சுருவோம். அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா ரொம்ப ஹெல்த்தியானது கேரட்டு. கேரட் பொரியல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேரட்டு நல்லா வெந்துருச்சு. கேரட்டையும் ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் வச்சுருவோம். பீக்கங்காய் தயிர் பச்சடி செய்ய போகிறோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன், தக்காளி போட்டுக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கிறேன், தயிர் கலந்துக்குவோம். உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தயிர் பச்சடி ரெடி ஆயிருச்சு. அதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். பீட்ரூட் வடை செய்ய போகிறோம். பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன், பச்சை மிளகா போட்டுக்கிட்டு மல்லி இலை போட்டுக்கிட்டேன். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். வெங்காயம் போட்டுக்கிறேன்.
நல்லா கையை கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் வடை நல்லா சேப்பாக வரும். நல்லா கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், வடையில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா இந்த பீட்ரூட்டில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டுரும். விட்டோன்னே இந்த மாதிரி இது பீட்ரூட்டு நறுக்கி வச்சுருந்தது தான், அதனால் அதிலே வச்சிட்றேன். சரி, கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கிட்டு வரேன். இப்படி கையில் வச்சு ரொம்பவும் ஹெல்த்தியான பீட்ரூட்டு வடை. இப்போ பீட்ரூட் வடையும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரசம் வச்சுக்கிருவோம், கரைச்சிக்கிருவோம். தக்காளியை மல்லி இலையை போட்டு, மல்லி கருவேப்பிலையை போட்டுக்கிருவோம். மிளகாயை போட்டுக்கிருவோம். தக்காளியை நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம்.
இப்போ சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சோறு ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், அவ்வளோ நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தயிர் சாதம் ரெடி பண்ண போகிறோம். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். மல்லி இலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக கேரட் துருவல் போட்டுக்கிறேன். சும்மா கலருக்காகத்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், தயிர் சாதம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பழ பாயாசம் தான் செய்ய போகிறோம். பழ பாயாசம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 வாழைப்பழம் தான் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பூ போட்டுக்கிறேன்.
வெல்லம் போட்டுக்கிறேன். ஜீனி போட வேண்டாம், குழந்தைங்களுக்கு வெல்லம் தான் ரொம்ப இது. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும். ஒன்றுமே இல்லை, தேங்காய் பூ, வாழைப்பழம், ஏலக்காய் தூள் போட போகிறேன். பாருங்கள், ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். பாதாம் முந்திரி இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ ஃப்ரூட் போட்டுக்கிறேன். இப்போ பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். வெல்லத்தூள் சேர்த்துக்கிறேன், தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன், பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சுருக்கேன். வெல்லம் கொஞ்சமாக வெல்லம், தேங்காய் பூ, பொட்டுக்கடலை செஞ்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஒரு ஓரமாக அப்படியே வச்சிருவோம். இப்போ தக்காளி தயிர் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கிட்டு, தக்காளி போட்டுக்கிட்டு, இப்போ மல்லி இலை கருவேப்பிலை போட்டுக்கிட்டு, இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ 11 வகையான அடுப்பில்லாத எண்ணெய் இல்லாத ஹெல்த்தியான உணவு தயாரிச்சாச்சு. இப்போ இலையில பரிமாறிடுவோம். வாங்க. பழ பாயாசம், சொரக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொடி மாஸ், வடை, பீட்ரூட் வடை, கேரட் பொரியல், வெங்காயம் தக்காளி தயிர் பச்சடி, பொட்டுக்கடலை தேங்காய் ஸ்வீட், மிளகு தக்காளி கீரை பொரியல், தயிர் சாதம். பாருங்கள், அடுப்பு இல்லாத ஆயில் இல்லாத நல்ல ஹெல்த்தியான உணவு மதிய விருந்து ரெடி பண்ணியிருக்கோம். பீட்ரூட் வடை, பொட்டுக்கடலை ஸ்வீட்டு, கீரை பொரியல், வெண்டைக்காய் பொடி மாஸ், தக்காளி பச்சடி, சுரக்காய் பொரியல், கேரட் பொரியல், பழப்பாயாசம், பீக்கங்காய் பச்சடி. பாருங்கள், ரசம், தயிர் சாதம். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.